Hi viewers, welcome back to my channel. இப்போது இந்த ரா ரா எழுத்துக்கள் எங்கெங்கே வரும் வராதுங்கிற ரூல்ஸை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம், சரிங்களா? முன்னாடி இருந்த வீடியோவை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு அது எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்ங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ அடுத்த ரூல்ஸை பார்க்கலாம், சரிங்களா? நிகழ்காலத்தில், நிகழ்காலத்தில்னா ப்ரெசன்ட், இப்போ நடந்துட்டு இருக்கிறது, நடக்கிறது, அதை வந்து சொல்கிறது. நிகழ்காலத்தில் சொல்கின்ற போது சின்ன ரா எழுத்துக்கள் வராது. நிகழ்காலத்தை இப்போதைக்கு நடக்கிற விஷயத்தையோ நடந்துகிட்டு இருக்கிற விஷயத்தை பற்றி சொல்லும்போது சின்ன ரா வார்த்தை வராது. அது என்ன வரணும்? பெரிய ரா தான் வரணும். பெரிய ரா வார்த்தைகள் தான் வரணும். அதுக்கான எக்ஸாம்பிள் பார்க்கலாம். நம்ம எப்படி வருது எப்படி வரக்கூடாதுங்கிறதையும் பார்க்கலாம். இப்போ நடக்கிறான், நடக்கிறான், நடக்கிறதுங்கிறது நான் இப்போ நடந்துட்டு இருக்குது ப்ரெசண்ட். அது பக்கத்தில் இந்த ரா வரக்கூடாது, அது வந்து தவறு. வருகிறான், வருகிறான் அப்படிங்கிற வார்த்தையிலையும் ரான் தவறு. படிக்கிறான், படிக்கிறான் அப்படிங்கிற வார்த்தையும் தவறு. எழுதுகிறான், எழுதுகிறான் அப்படிங்கிற வார்த்தையும் தவறு. அதுக்கு மேலே எப்படி எழுதணும்? நடக்கிறான், நட கிரான். கிரான்கிற வார்த்தை வந்தாலே நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு பெரிய ராவை போட்டுடலாம். கிரான் வருகிறது, அதுமாரி கிரது, கின்றது, கிரான், கிரால் அப்படிங்கிற நடக்கிறாள் அப்படிங்கிற வார்த்தை எல்லாமே கண்டிப்பாக என்ன வரும்? பெரிய ரா தான் வரும். நடக்கிறான், நடக்கிறாள், நடக்கிறார்கள் அப்படிங்கிறது. அதேமாரி வருகிறாள் கண்டினியூவாக இப்போ நடந்துகிட்ருக்குது, வருகிறாள். அதேமாரி படிக்கிறாள் அல்லது படிக்கிறார்கள், ஃப்ளூரல் பலர்பால், படிக்கிறார்கள், கிரார்கள் அப்படிங்கிறது என்னது? இது பெரிய ரா தான் வரணும். அதேமாரி எழுதுகிறான், எழுதுகிறான், கிரான்கிற வார்த்தை வந்தாலே அது கண்டிப்பாக எது போடணும்? பெரிய ரா தான் போடணும். சின்ன ரா வராது, வரவும் கூடாது. போ வந்ததுன்னா அது தவறு, அந்த தவறை திருத்திக்கணும். சின்ன ரா பக்கத்தில் பாருங்கள், கிரான் அப்படிங்கிற வார்த்தை வந்து எப்பயுமே எது வரும்? சின்ன ரா வரக்கூடாது. கிரான், கிரால் அப்படிங்கிற வார்த்தை, கிரார்கள் அப்படிங்கிற வார்த்தை வந்தாலே அது என்னது? பெரிய ரா தான் போடணும். அதேமாரி அதேமாரி இன், ரெண்டு சுழியின், நம்ம ரெண்டு சுழியின், மூணு சுழியின், அதேமாரி பந்துக்கு வர நான் இந்த மூணு நாவை பற்றி அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த ரெண்டு சுழி இன் அப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த இன் என்ற வார்த்தைக்கு அருகில் சின்ன இர், இந்த இர் வராது. எது வரும்? பெரிய இர் உள்ள வார்த்தை தான் வரும். அதுதான் சரி. அதுக்கான எக்ஸாம்பிள் பார்க்கலாமா? இன்று, இன்று இங்கே என்ன இருக்குது? சின்ன ரூ, தவறு. அன்று எழுதலாமா? அன்று அப்படிங்கிறது தவறான வார்த்தை, அப்படி எழுதக்கூடாது. கன்று குட்டி, கன்று சொல்லுவோம் இல்லைங்களா? கன்று, இந்த ரூ போடுவோமா? போட மாட்டோம். பெரிய ரூ தான் போடுவோம். அன்றாடம், இன்னும் பக்கத்தில் பார்த்தீங்களா? இந்த இன் பக்கத்தில் என்ன வருது? அன்றாடம். ராடம் அப்படிங்கிறது இந்த ரா வரலாமா? தவறு. ஒன்று, ஓ இன்று, ஒன்றுன்னு எழுதுறது என்னது? தவறு. வருகின்ற, வரு கி இன்ற எழுதலாமா? தவறு, எழுதக்கூடாது. பாடுகின்றான், பாடு, நான் என்ன சொல்றேன்? கின்றான் அப்படிங்கிற வார்த்தை வந்தாலே பக்கத்தில் என்ன வரணும்? பெரியரா வரணும். சின்னரா இன்னுக்கு பக்கத்தில் வரக்கூடாது. சரிங்களா? தேடுகின்ற, தேடுகின்றனர் அப்படின்னு சொல்லணும்ல, இல்லை தேடுகின்றனர். இந்த இடத்துல என்ன இருக்குது? சின்னரா. இன்னுக்கு பக்கத்தில் சின்னரா கண்டிப்பாக வராது, வரக்கூடாது. அப்போ என்ன பண்ணுவோம்? கண்டிப்பாக நம்ம பெரிய ரா தான் போடுவோம். இன்று, அதேமாரி அன்று, என்று, என்னைக்குன்னு கேட்போம் இல்லையா? என்று, இந்த மாதிரி கேட்குற கேள்வியிலெல்லாம் எல்லாமே வரும். கண்டிப்பாக பெரிய ரூ தான் வருகின்ற வரும். அதேமாரி பாருங்கள், கன்று, கன்று குட்டி இருக்கு இல்லையா? கன்று, மரக்கன்று அப்படிங்கிறது இந்த ரூ தான் கரெக்டான. சென்று வருகிறேன், சென்று வருகிறேன்னு சொல்லும்போது எந்தது? இன்னுக்கு பக்கத்தில் இருக்க ரூ பார்த்தீங்களா? இதெல்லாம் என்னது? பெரிய ரூ தான் வரும், பெரிய ரூ தான் வரணும். அன்றாடம், இன்னுக்கு பக்கத்தில் என்ன இருக்குது? பெரிய ராதா இருக்கும். மென்று, மென்று சாப்பிடணும்னு சொல்லுவோம் இல்லையா? மென்று. அப்போ என்ன வரும்? இன்னுக்கு பக்கத்தில் வந்த ரெண்டு சுழி இன்னுக்கு பக்கத்தில் என்றைக்குமே என்ன இருக்கும்? பெரிய ரூ தான் இருக்கும், சின்ன ரூ வராது. பாடுகின்றான் இல்லை கின்றாள், பாடுகின்றார்கள் அப்படிங்கிற ஃப்ளூரில் சொன்னாலும் என்ன வரும்? இன்னு பக்கத்தில் ரா தான் வரும். குன்று, குன்று அப்படின்னா மழை. இன்னுக்கு பக்கத்தில் என்ன வரும்? ரூ தான் வரும். ஒன்றை, ஏதானும் ஒன்றை எழுதுக அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஒன்றை, இன்னு ரை. ஒரு பொருள், ஒரு பொருள் அப்படிங்கும்போது ரூ எழுதுவோம். அங்கே பக்கத்தில் இன் வரல. ஆனால் இந்த இன் மெய்யெழுத்து, இன்னு ரெண்டு சொல்லி இன்னு மெய்யெழுத்துக்கு பக்கத்தில் என்றைக்கும் என்ன வரும்? பெரிய ரூ தான் வரணும், சின்ன ரூ வரக்கூடாது. வந்ததுன்னா அது என்னது? தவறு. அப்படி ஒரு வார்த்தையை எழுதக்கூடாது. இப்போ உங்களுக்கு எந்த இடத்துல இர் வரும், பெரிய இரு வரும், சின்ன இரு வருங்கிறது ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்னும் இருக்குது, அடுத்ததை அதை அடுத்த கிளாஸில் பார்க்கலாம், அடுத்ததில். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதை கண்டினிப்பாக பாருங்கள். இதை பார்த்தீங்கன்னா உங்களோட மிஸ்டேக்ஸ் குறையும்.
நிறைய தமிழில் நீங்கள் மார்க் குறையிறது இனிமேல் குறையாது. தமிழில் நிறைய மார்க் நீங்கள் வாங்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியாத மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நிறைய பேர் தெரியாது, அவங்களுக்கும் மறக்காமல் இதை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சொல்லி கூட கொடுக்கலாம், சொல்லிக் கொடுங்க. இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.